அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள், நெதன்யாகு அவர்கள் அமெரிக்கா போயிருக்காங்க. அமெரிக்கா போனதில் ட்ரம்ப் அவர்களும் நெதன்யாகு அவர்களும் என்ன விதமான டிஸ்கஸ், செய்தியாளர்கிட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. பிரதானமாக மூன்று விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. ஒன்று காசா, இன்னொன்று ஈரான், இன்னொன்று சிரியாவில் துருக்கியினுடைய நிலைப்பாடு, அதுக்கப்புறம் வரி விவகாரம். இதை பற்றி முழுமையாக வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. பெரிய மிரட்டல்கள் அப்படின்னு சொல்ல முடியும். காசா பற்றின நிலைமைகளும் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் இன்னும் பல எதிர்ப்புகளை வந்து சம்பாதிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்ன விதமான நிகழ்வுகள் அங்கே, அதை பற்றின ஒரு முழுமையான தொகுப்புகள். இனி ஜியோ பாலிட்டிக்ஸில் என்னெல்லாம் நடக்கும், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். நேற்று பெரிய அளவுக்கு பங்கு சந்தைகள்லாம் அடிவாங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரெக்கவரி ஆகியிருக்காங்க. ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம். அப்பயும் ஒரு சில நாடுகள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று சொல்லிடுறேன். என்னென்னா, சயின்டிஸ்ட், அந்த குழுவோட பேர் வந்து கொலோசனல் பயோ சயின்ஸ். அந்த குரூப்ஸ், அந்த பெரிய சயின்ஸ் குரூப் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 12,000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஓநாய் வகை, நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த ஓநாய் வகை, இது பேர் வந்து டயர் உல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டயர் உல்ஃப் ஓநாய் வகை 10,000த்துலேருந்து 12,000 வருடங்களுக்கு முந்தையது. இப்போ இந்த வகையான ஓநாய்கள் இல்லை. அதனால் இந்த எலும்பு படிமங்களை வைத்து அதிலிருந்து டிஎன்ஏவை எடுத்து அந்த டிஎன்ஏ மூலியமாக ஜெனட்டிக் முறையில் உருவாக்கியிருக்காங்க. மூன்று குட்டிகளை உருவாக்கியிருக்காங்க. இந்த மூன்று குட்டிகளும் அதனுடைய குணங்களை முழுமையாக ஒத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10,000, 10லிருந்து 12,000 வருடத்திற்கு முன்பு இருந்த விலங்கினங்களை நாங்கள் உயிர்ப்பிக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் உள்ளி மமூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யானை வகைகள், அதுவுமே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யானை வகைகள், அதுவுமே இப்போ கிடையாது. அடுத்த ப்ராஜெக்டாக 2028இல் நாங்கள் உருவாக்க போகிறோன்றாங்க. எல்லாத்தையும் உருவாக்குங்க, பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். டைனோசரை கொஞ்சம் உருவாக்கி விட்டுறாதீங்க. டைனோசர் உருவாக்கி விட்டு கடைசியில் ஹாலிவுட் படத்தில் வர்ற மாதிரி நாங்கள் டைனோசர் உருவாக்குறோன்னு அது குட்டியை போட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுறாதீங்க. ஏதோ இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களை நீங்கள் உருவாக்குறது பிரச்சனை இல்லை. பட் பெரிய பெரிய உயிரினங்கள்லாம் உருவாக்குறது அது பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஆனால் அதுக்கான முயற்சிகளும் கண்டிப்பாக இனி மேற்கொள்ளப்படும் என்று தான் தெரிகிறது. ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் நம்ம உலக செய்திக்குள்ளே போகலாம். நெதன்யாகு அமெரிக்கா பயணத்தை பற்றி பேசிடலாம். ஏன்னா நெதன்யாகு அவர்கள் அங்கே போயிட்டு மனைவியோடு இறங்கினார். இறங்கினதுக்கப்புறம் ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்புறம் மிடில் ஈஸ்டினுடைய ஸ்பெஷல் என்வாயின்னு சொல்ல முடியும், விக்ஸாப் அவர்களை போய் பார்த்துருக்காங்க. அந்த அப்கமிங் மீட்டிங் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட என்னெல்லாம் பேசலாம், என்னெல்லாம் டிப்ளமேட்டிக்காக காசானுடைய விஷயத்தை பற்றிலாம் பெரிய அளவுக்கு முன்கூட்டியே விவாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் நேராக ஓவல் ஆஃபீஸில் வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட் மீட்டிங்கில் வெளிப்படையாக செய்தியாளர்களை சந்திப்பாங்க. ஸோ இரண்டாவது முறையாக குறிப்பாக இந்த விவகாரத்துக்கு சந்திக்கிறது நெதன்யாகு அவர்கள் தான். மற்றவங்களாம் ஒரே ஒரு தடவை சந்தித்து போயிருக்காங்க. இவர் மட்டும் தான் இரண்டாவது தடவையாக போய் சந்திக்கிறார் குறிப்பாக இந்த விவகாரத்துக்கு. அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறதுன்னு சொல்ல முடியும் நம்ம. ஸோ நெதன்யாகு அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த கான்வர்சேஷனில் குறிப்பாக நாங்கள் விவாதம் பண்ண வேண்டியது காசாவை பற்றியும் சிரியாவை பற்றியும் ஈரானுடைய அணு ஆயுதத்தை பற்றியும், அப்புறம் ஃபைனலாக டேரிஃப் 17% கூட்ஸ் டேரிஃப் இருக்குது. அந்த டேரிஃப் வந்து நாங்கள் டோட்டலாக எலிமினேட் பண்ணுறோம், கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணுறோம். அது ஏற்கனவே விவரிச்சிருந்தோம். அதை நாங்கள் இதுக்கப்புறம் அந்த கான்ஃப்ளிக்டை வந்து தகர்க்கப்படும், அந்த முற்றல் மோதல்கள் எங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டேரிஃப் பற்றி நாங்கள் தகர்க்கப்படுன்ட்டாங்க. அப்பயும் அமெரிக்கா வெளிப்படையாக அதை ஏற்றுக்கல. சரி பேசிக்கலாம், ஏன்னா நான் உங்களுக்கு வருஷத்துக்கு 4 பில்லியனுக்கு மேலே உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கோம் நாங்கள், அதனால் அதை பேசிக்கலான்றாங்க. அப்போ அது மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வரி விதிக்கப்பட்டது தான், நான் இப்போதைக்கு கேன்சல் பண்ணல, உங்களுக்கு ஆல்ரெடி 4 பில்லியன் அளவுக்கான ஆஃபர் கொடுத்துட்டேன்றாரு. இந்த வார்த்தையை நோட் பண்ணுங்க. அவங்க இஸ்ரேலுக்கு மட்டும் அவங்க மறுப்பு தெரிவிக்கல, அவங்க ஐரோப்பாவும் ஓடி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் 0 to 0 வரி கொண்டு வந்துடுறோம், அதனால் நீங்கள் நீக்குங்க அப்படின்னு நேற்று இருந்து ஐரோப்பா ஒரு கல் எரிஞ்சிட்டாங்க. கல்லுன்னா அது கல் அப்படி சொல்லக்கூடாது, ஒரு பால் போட்டாங்க அந்த பக்கம் அமெரிக்கா தரப்புல. அதற்கு அமெரிக்கா, ஏன்னா அந்த கேள்வியும் இந்த வரி விவகாரம் வரும்போது இதையும் கேட்டாங்க. அப்போ இஸ்ரேலுக்கு நீங்கள் இந்த பதில் சொல்லியிருக்கீங்க, அப்போ ஐரோப்பா வந்து 0 to 0 tariff சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க பெரிய ஒரு கான்ஸ்பிரசி தியரியை உருவாக்குறாங்க. ஏதோ அமெரிக்கா கெட்ட நாடு மாதிரியும் அமெரிக்காவுக்கு அங்கே அவங்க சிவிலியன்ஸே போகக்கூடாத மாதிரிலாம் கான்ஸ்பிரசி உருவாக்குறாங்க. அதனால் அது மட்டுமே அங்கே பிரச்சனை இல்லை, இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வேட் வரி வந்து அதிகமாக போடுறாங்க. ஒரு ஆஃபர் வேணால் நான் கொடுக்குறேன், ஒரு 350 பில்லியனுக்கான டீலு எங்ககிட்ட இருந்து குரூடாயிலையும் மற்றதையும் வாங்கினாங்கன்னா நான் உடனே வரியை நீக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு மனுஷன் சொல்லி முடிச்சிட்டாரா? அப்போ அவருக்கான அர்த்தங்கள் புரியுது. இன்னொன்று, சீனாவையும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. சீனா வந்து நாங்கள் போட்ட வரிக்கு பதிலுக்கு அவங்க 50% போடுறாங்க. இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்கன்னா முடிச்சிடும், வகுந்துருவோம், நாங்கள் யாரும்லாம் பார்க்க மாட்டோம், அதனால் நாங்கள் சீனா மீது இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது பதிலுக்கு சீனா 34% போட்டிருக்காங்க. இவங்க அமெரிக்கா வந்து மறுபடியும் நாங்கள் 50% வரி விதிக்கிறேன்னு சொன்னாங்க. மேபி அதை ஃப்ளோவில் மிஸ் பண்ணியிருப்பேன், அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதையும் சொல்லிட்டாங்க. அப்படின்னா நீங்கள் ஏன் ரஷ்யாவுக்கு மட்டும் வரி விதிக்கலை அந்த கேள்வியும் கேட்டாங்க. ரஷ்யாவுக்கு நாங்கள் பிஸ்னஸ் டீலிங் ஏற்பட்டுருக்கோம், அதனால் எசென்சியலி ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கோம். இல்லை ஏற்கனவே ரஷ்யா மீது நிறைய வரி தடைகள்லாம் போட்டதுனால இன்னும் என்ன விதிக்க வேண்டியது இருக்குது, அதனால் அங்கே மாற்றுப்பாதைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த ஒட்டுமொத்த டேரிஃப் எல்லா விஷயத்தையும் பேசிக்கலாம். சீனா என்ன பதில் சொன்னாங்கன்றதை நம்ம இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் சொல்கிறேன். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா, நேராக ஈரானை பற்றி பேசுகிறாங்க. ஈரான் பற்றி ஃபஸ்ட்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஈரான் அணு ஆயுதத்தை பற்றின நேரடி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், நாங்கள் நேரடி பேச்சுவார்த்தை வர சனிக்கிழமை நடத்த போகிறோன்ட்டார். அப்போ இத்தனை நாள் ஈரான் வந்து நாங்கள் நேரடி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை, மூன்றாம் ஒரு நாடு வந்தால் தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட்டு ட்ரம்ப் அவர் சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, சனிக்கிழமை நாங்கள் நேரடி பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்றாங்க. அப்புறம் தான் இந்த பேட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள், நாங்கள் ஓமன் இடைத்தரகராக வச்சு நாங்கள் டைரக்ட் டாக்லாம் நடத்தலை, இடையில தான் நடத்துகிறோம் அப்படின்றாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் இல்லை இல்லை, நாங்கள் நடத்துறது டைரக்ட் டாக்கு தான், ஆனால் அது அவங்களுக்கான ஒரு இறுதி எச்சரிக்கை தான். என்ன காரணம் அப்படின்னா, நார்மலாகவே ஈரான் வந்து லீகலாக இருக்க மாட்டாங்க அவங்க அவ்வளோ சீக்கிரம். ஆனால் இப்போதைய நிலைமைக்கு அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இல்லை, ஆனால் அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அதையும் மீறி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஈரான் மீது தாக்கல் நடத்துவீங்களா, அந்த அணு ஆயுத நிலைகளை அழிச்சிடுவீங்களா? நிச்சயம் அழிச்சிடுவோம். அதுக்கான வார்னிங்னு எடுத்துக்கலாம், எச்சரிக்கைன்னு எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக இது ஈரானுக்கான இறுதி எச்சரிக்கை. அது பேச்சுவார்த்தையில் உடன்பட்டாங்க அப்படின்னாங்கன்னா அது அவங்களுக்கு நல்லது. இல்லையா ஈரானை தாக்குதல் நடத்தி தான் அந்த ஒரு நிலையை எடுக்கணும் அப்படின்னா நாங்கள் அதற்கு தயங்கலாம் மாட்டோம், தாக்கல் நடத்த தயாராக தான் இருக்கோம் அப்படின்றத மறுபடியும் நேற்று சொல்லியிருக்காங்க. அப்போ நெதன்யாகு அவர்கள் என்ன சொன்னார்னா, அப்போ அவர் சொல்லும்போது இன்னொன்று சொன்னார், ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் இஸ்ரேல் ப்ளஸ் அமெரிக்கா, அமெரிக்காவுடைய இணைந்த விருப்பம், அது குறிப்பாக இஸ்ரேலினுடைய விருப்பம், அது என்ன இஸ்ரேலினுடைய நன்மைக்காகவும்ன்ற ஒரு வார்த்தையை வந்து அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருந்தார். நம்ம அதை சுற்றி வளைச்சு நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, நெதன்யாகு அவர்கள் பேசும்போது லிபியாவில் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டதோ கடாபி அவர்களை அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஈரானில் உருவாக்கப்படும். அவங்க தான் சிங்கப்பாதையாக பூப்பாதையாக தேர்ந்தெடுக்க வேண்டியது இந்த ஈரான் தான். அது ஓகே, ரெண்டு பேருமே எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க, அது இஸ்ரேலினுடைய விஷ் அப்படின்ட்டாங்க. அப்போ இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஸோ சனிக்கிழமை நடத்த பேச்சுவார்த்தையில் ஃபெயிலர் ஆச்சு அப்படின்னா நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Very bad day for Iran சொல்லிட்டாங்க. அதாவது அந்த ஃபெயிலர் ஆச்சு அப்படின்னா I think it will be a very bad day for Iran அப்படின்னா புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, அப்போ ஈரானுக்கு அவங்க டார்கெட் வைக்கிறாங்கன்றது தெரிஞ்சிட்டோம். அப்புறம் நம்ம ஈரானை பற்றி பேசும்போது ஹவுதிகள் பற்றி அவர் குறிப்பிட்டிருந்தார். ஹவுதிகள் கடந்த 3 வாரங்களாக தாக்கல் நடத்திட்டு இருக்கோம், பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. ஈரானுடைய பிரசன்ஸ் அங்கே இல்லாத வரைக்கும் நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம், தாக்கல் நடத்திட்டு இருக்கோம். தொடர்ந்து அங்கே செங்கடல் பகுதியில் கப்பல்கள் சுதந்திரமாக நடமாடும் வரை நாங்கள் தாக்குதலை நடத்தியே தீர்வோம். பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் சந்திப்பார்கள், இனியும் மொத்தமாக முடிக்க போறோன்ற மாதிரி அவதிகளுக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் பேசிட்டு இருக்கும்போது கூட இன்னைக்கு காலைல கூட ஹவுதிகள் மீது தாக்கல் நடந்தது, பதிலுக்கு இவங்களும் அவங்க முயற்சிகள் மேற்கொண்டாங்க. அப்போ ஈரான் இல்லாத ஒரு பிரசன்ஸை நாங்கள் ஹவுதிகளை உருவாக்கி கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர போகிறோன்றாங்க. அப்போ அங்கேயும் உறுதி செஞ்சுட்டாங்களா? அப்போ அங்கே தாக்குதல் கிடையாதா? அடுத்து உங்களுக்கு நேராக எங்கே சந்தேகம், காசாவுக்கு வந்துடலாம். காசா பற்றின கேள்விகள், காசா பற்றின கேள்விகளுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அவர் என்ன சொன்னார்னா, நான் ஃபார்மர் ஆஸ்டேஜியஸ் பிணைய கைதிகளாக இருந்தவங்க கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு 6-7 பேர் போயிட்டு மீட் பண்ணாங்க இல்லையா? யார்? ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ணாங்க இல்லையா? அப்போ அவங்க கேட்டாராம் அவர், ப்ரெட்டு மீதிலாம் சாப்பிட்றதெல்லாம் கொடுத்தாங்க, எக்ஸ்ட்ரா கேட்டால் என்ன பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா, எக்ஸ்ட்ரா கேட்கும்போது தி ஸ்லாப்டு மீ, என் கன்னத்துலலாம் அரைஞ்சிட்டாங்க, எங்களை அடிக்கடி அடித்தாங்க அப்படின்ற மாதிரிலாம், அதாவது எக்ஸ்ட்ரா உணவு கேட்கும்போது எங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களாம். அப்போ ஜெர்மனியில் இருந்ததுக்கும் இங்கே இருந்ததுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாரு. ஜெர்மனியில் இருக்கும்போது யூதர்களை இதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா உணவு கேட்கும்போது உணவு இல்லாமல் அடுத்த ரொட்டி துண்டு கேட்கும்போது உங்களை அடித்தாங்க, ஒரு இன படுகொலை நிகழ்த்தினாங்களே, அதுக்கு இதுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அதனால் we freed, கண்டிப்பாக அந்த ஒரு நிலைமை இல்லாத உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்போ இது வெதர் இது வந்து நீங்கள் அது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ விட்டுறேன், அதை வந்து நான் பொய்யா உண்மையா அப்படின்றதில் நான் ஏன்னா உங்கள் பாயிண்ட் ஆஃப் விட்டுறேன். அவர் ஏன்னா நான் அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன்ட்டாரு, அவங்க அதை தான் சொன்னாங்க, அதை தான் நான் சொல்ல முடியுன்ட்டாரு ட்ரம்ப். நம்ம அதில் போய் உள்ள அர்த்தத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அவங்க சொன்னதை தான் நான் சொல்ல முடியும்னு அவர் கேட்டால். இல்லைங்க, அங்கே பிணைய கைதிகள் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாமே புஜிட்டிக்காக இருந்தாங்க, எல்லாமே நல்லா தான் இருந்தாங்க. ஒரு 2-3 பேர் கடைசி ரிலீஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு 4-5 பேர் மட்டும்தான் கொஞ்சம் உடல் மெலிந்து உணவெல்லாம் இல்லாமல் இருந்தாங்க. அந்த உடல் மெலிந்து இருந்தவர் கூட என்னென்னா குடும்பத்தை பிரிந்து அந்த ஏக்கத்துக்காக எல்லாமே உயிரோடு இருக்காங்களா இல்லையான்ற மன வருத்தத்தில் இருந்தனால ஒரு உணவு குறைஞ்சிருக்கலான்ற மாதிரி ஹமாஸ் தரப்பில் விளக்கம் கொடுத்தாங்க. பட் மீதி எல்லாமே நல்ல உடல் தரகாத்திரமாக தானே இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வச்சோம் அப்படின்னா, பட் அதுக்கு ட்ரம்ப் தரப்பில் இல்லை இல்லை அவங்க எக்ஸ்ட்ரா சாப்பாடு கேட்கும்போது அடிச்சிட்டாங்க, ஜெர்மனியில் பண்ண அதே விஷயந்தான் ஹிட்லர் பண்ண அதே விஷயம் இப்போ ஹமாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இன்னொரு விஷயந்தான் ரொம்ப முக்கியம். நெதன்யாகு அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, இப்போ உக்ரைனில் யுத்தம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களை டோட்டலாக வெளியேற்றிட்டு அங்கே தாக்கல் நடத்துகிறாங்க, அது அதாவது சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டது. சிரியாவில் யுத்தம் நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியேற்றுறாங்க, தாக்கல் நடத்துகிறாங்க, பிரச்சனை ஆகுது. பட் அதே இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற முடியாமல் அப்படியே போட்டு டைட் பண்ணிக்கிறாங்க, மக்களோடு மக்களாக இணைந்து டைட் பண்ணிக்கிறாங்க. அப்போ எப்படி நாங்கள் தாக்கல் நடத்துறது, எப்படி நாங்கள் வந்து அடுத்த கட்ட நிகழ்வு போகிறது? ஸோ தவறு எங்கள் மீதல்ல, நாங்கள் அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் உருவாக்குறோம். பட் அவங்க தான் மக்களை வெளியே அனுப்பாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி நீங்கள் பேசுறலாம் இஸ்ரேல் மக்கள் கூட பார்க்குறாங்க அப்படின்னு. ஆமாம், இஸ்ரேல் மக்கள் புரிஞ்சிருப்பாங்க, கண்டிப்பாக உங்களுடைய ஆஸ்டேஜியஸோடைய வழிகள் எனக்கு புரிகிறது, ஆஸ்டேஜியஸை நிச்சயம் நான் மீட்டு கொடுப்பேன், இஸ்ரேலுடைய எதிர்காலத்தை நான் கட்டமைக்கிறதுனால நிச்சயம் இஸ்ரேல் மக்கள் என்னை பெரிய அளவுக்கு பாராட்டுவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டார். அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். என்ன, காசாவில் இருக்கக்கூடிய மக்களை ஒரு பிபின்னா யார், நெதன்யாகுவை பார்த்து சொல்கிறாரு, ஏன் இன்னும் நீங்கள் நிறைய நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஸ்ப்ளிட் பண்ணி அனுப்புங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒரே இடத்துல நீங்கள் அனுப்பணும்னு நினைக்காதீங்க. We have a லாட் ஆஃப் கண்ட்ரிஸ், நிறைய கண்ட்ரிக்கு நீங்கள் எல்லாத்தையும் பிரித்து அனுப்பிட்டு அந்த இடத்த ஒரு அமைதியாக உருவாக்கி அதை ரியல் எஸ்டேட்டாக மாற்றுங்க. ஏன் இன்னும் இஸ்ரேல் விட்டு வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க எங்ககிட்ட கொடுக்க போகிறாங்க. ஏன்னா லாட் ஆஃப் சீ சோர்ஸ், இன்னும் பக்கத்தில் கடல் இருக்குது, கடலை சார்ந்த அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஹோட்டல்ஸ் மீதி எல்லாம் நாங்கள் உருவாக்க போகிறோம். So one of the greatest real estate பிஸ்னஸ்ன்ட்டார். பிஸ்னஸ்ன்றதை விட one of the great real estate அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அப்போ அதாவது நெதன்யாகு அவர்களை விட ட்ரம்ப் அவர்கள் பிஸ்னஸ் மைண்டில் ரொம்ப தெளிவாகிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுறதுல ரொம்ப குறியாகிறார். ஒன்று வெளியேறணும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணணும். அதை நீங்கள் டேஷ் போட்டுக்கோங்க. ஏன்னா அதற்கான வழிமுறைகள் தான். அதான் அங்கிருந்த மருத்துவர் கூட சொன்னார் இல்லையா, இந்த நிலைமை நீடிச்சது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் உணவு இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஒரு கண்டிஷன் போயிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வெளியேற வேண்டிய சூழ்நிலை வரும், எல்லாம் மண்ணை விட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் அங்கே காசாவுக்குள்ளே இருக்குன்றாங்க. அதற்கு அவங்க தான் மக்கள் வெளியேறாமல் நான் உள்ளுக்குள்ளேயே இருந்து சண்டை போடுவாங்கன்னும் போது அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்புலையும் அதை ஆதரிக்கிற மாதிரி அமெரிக்கா தரப்புலையும் கிளியராக போட்டு முடிச்சிட்டாங்க. அப்போ காசா மீது இருக்கக்கூடிய தாக்குதலை நான் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆஸ்டேஜஸ் அங்கே இருக்காங்க, ஆஸ்டேஜஸ்னுடைய வழிகள் எனக்கு புரிகிறது, அவங்கள நாங்கள் மீட்க தான் போகிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அப்போ காசாவில் ஒரு கிளாரிட்டி, அவங்களோட நிலைப்பாடு என்ன, அடுத்து என்ன நடக்கும். ஸோ தாக்குதலுக்கு குறையாது, பேச்சுவார்த்தை இனி கிடையாது, இனி தாக்குதல் நிச்சயம் நடக்கும், ஹமாஸை முழுமையாக எலிமினேட் பண்ணுறது தான் அவங்களோட முழு டார்கெட்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நடக்கிற தாக்குதல்லாம் வந்து ரொம்ப <clears throat> ஹெவியான தாக்குதலுங்க. நான் அதாவது இப்போ நிறைய டென்ட்டு இருக்குன்னா நேராக டென்ட்டு பகுதி தான் அடிக்கிறாங்க. முன்பெல்லாம் கூட அப்படிலாம் இல்லை. இப்போல்லாம் வந்து டைமிங் ரொம்ப ஷார்ட் பீரியட் கொடுக்குறாங்க, உடனே அடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 30-40 பேர் பக்கம் தொடர்ந்து இறந்துட்டே தான் இருக்காங்க காசாவில் இருக்கக்கூடிய நிலைமை. ஸோ காசானுடைய அமைதி ஏற்படும், அது ரியல் எஸ்டேட்டாக உருவாகிடும். அப்போ நம்ம நேராக அடுத்து ஃபைனல் சுச்சுவேஷன் எங்கே இருக்கும், அங்கே சிரியாவுக்குள்ளே போயிடலாம். சிரியாவை பற்றி பேசணும் அப்படின்னா எங்களை விட துருக்கி கிட்ட நல்ல குட் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்காவும் குறிப்பாக எர்டோகன் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் one of the best friend, good relationship. அதனால் இவர் மூலியமா, யார் ட்ரம்ப் அவர்கள் மூலயமா நான் பேச்சுவார்த்தையை தொடங்க போகிறோம். அதனால் இனி எங்களுக்கும் எகிப்துக்கும் எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் இல்லாத மாதிரி நாங்கள் உருவாக்க போகிறோம். அவங்க நாங்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், சிரியாவுக்குள்ளார எகிப்தோட பிரசன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதற்கு அவருமே சொன்ன, யார் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன டைலாக் தான் ரொம்ப முக்கியம். One of the smart guy யார், எர்டோகன் அவர்கள் வந்து one of the smart guy. 2000 வருஷமாக சிரியாவை யாராலையும் முடியாத ஒரு விஷயத்தை அருமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாரு. அது இவரால் மட்டும்தான் முடிஞ்சது. 2000 வருஷமாக சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை இவர் வந்து சாதிச்சுட்டு இருக்கிறாருன்னா one of the smartest guy யாருன்னா அது எர்டோகன் அவர்கள் தான் one of the best friend. நான் என்ன கேட்டாலும் அவர் செஞ்சு கொடுப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேச்சுவார்த்தை கேட்குறீங்க, நான் அவர்கிட்ட உங்களுக்கு பேசி முடிவு தீர்மா ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்துட்றேன். அதாவது உங்களுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி அவங்களுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுறேன்றாங்க. என்ன இதில் போயிட்டு அவங்க ப்ரெசன்ஸ் இருக்கக்கூடாதுன்றாங்க. இதுக்கப்புறம் துருக்கி உள்ளே ஓடி வருன்னுவாங்க, அப்புறம் அடுத்ததுன்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக என்ன மறைமுகமாக மறு வச்சாலும் ஒட்டு கேட்ட என்ன விஷயம் அப்படின்னா, இந்த இடத்துல மறு வச்சு ஒட்டு கேட்டிருக்காங்க. உள்ள குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்களாம். அப்படின்னா நீங்கள் துருக்கிக்கு F-35 போர் விமானம் கொடுக்கக்கூடாது, F-35 போர் விமானத்தை நீங்கள் இடையில இதுக்கு முன்னாடி வரும்போது ஸ்மார்ட் கை கிட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, ஆனால் இப்போ நீங்கள் அதை நிறுத்துங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. பட் மனுஷன் பிஸ்னஸ் மேனு, அந்த பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணுவார், நான் அவங்களுக்கு F-35 கொடுக்கலாம், நீங்கள் அந்த காசா பகுதி இருக்குல்ல அதை எங்களுக்கு ரியல் எஸ்டேட்டாக அந்த பகுதி எங்களுக்கு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்குவாரா, கேட்க மாட்டாரா? கண்டிப்பாக கேட்பார். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டாரு, ஒன்று இஸ்ரேல் கைவசம் வரணும், அப்படி இல்லையா அதை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் துருக்கி என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கா உள்ளே ஓடி போனாவே போதும், கம்ப்ளீட்டாக டாப் சரண்டர்ட் ஆகிடுவாங்க எர்டோகன் அவர்கள். ஏன்னா அவர் ஸ்மார்ட் கைன்ட்டார், நான் என்ன கேட்டாலும் கொடுப்பார் அவர், நான் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பாரு. அதனால் நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ நம்ம இவங்க கிட்ட வந்துடலாம், சீனா கிட்ட வந்துடலாம். ஏன்னா சீனா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் இந்த வார யுத்தத்தில் வந்து போட்டி போடலான் இருக்கோம், எதிர்த்து நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இவ்வளோ ஆனதுக்கப்புறம் நீங்களா நாங்களா பார்க்கலாம், நாங்கள் அடுத்து நீங்கள் 50% வரி விதிச்சிங்க அப்படின்னா மறுபடியும் நாங்கள் தயாராக இருக்கோம், கமான் வாங்க ஒத்தை கொத்தைன்ட்டாங்க சீனா தரப்பில். அதுக்கு சீனா ஒரே ஒரு செக், அடுத்த செக் என்ன வச்சாங்கன்னா, ஹாலிவுட் படம்லாம் எங்கள் நாட்டுக்குள்ளே இருந்ததுக்கப்புறம் நீங்கள் வெளியிடாதீங்க அப்படின்னு ஒரே ஒரு செக்கு தான் வச்சாங்க. ஏன்னா ஹாலிவுட் படம் பாருங்கள், அவெஞ்சர்ஸ் என் கேம்லேருந்து குளோபல் கிராஸை பாருங்கள், சீனானுடைய கிராஸை பாருங்கள், அவங்க ஒட்டுமொத்தமாக குளோபலோட லாபத்தில் சீனா மட்டுமே 22%க்கு மேலே அடையிறாங்க. சீனாவும் முக்கியம், ப்ளஸ் இந்தியா முக்கியம். இந்த இரண்டு நாடுகள் தாங்க ஹாலிவுட் வந்து கொடி கட்டி பறக்கிறதுக்கு. மீதியெல்லாம் மற்ற நாடெல்லாம் எத்தனை நாள் பெருசாக ஓடி இருப்பது, பெருசாலாம் கிடையாது. ஏன்னா எங்கெல்லாம் மக்கள் தொகை அதிகம் இல்லையா, அதனால் விசிட்டர்ஸ் அதிகம், பார்வையாளர்கள் அதிகம் மற்ற நாடுகளை விட. அதனால் மொதல் செக்கு இங்கே வச்சுட்டாங்க. இப்போ அந்த இடத்துல லைட்டாக மறு வச்சாலும் ஒட்டு கேட்டாலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று காலையிலேருந்து எலான் மஸ்க் போய் கேட்டுட்ருக்கிறாராம் ட்ரம்ப் ஐயா கிட்ட, ஐயா ஐயா கொஞ்சம் பாருங்கள், என்னுடைய டெஸ்லா பெரிய நிறுவனமே அங்கே தான் இருக்குது, கொஞ்சம் நானும் மாட்டிப்பேன், ஏதாவது எனக்கு ஒரு சலுகை காட்ட முடியுமான்னு கேட்டுட்ருக்கிறாருன்ற மாதிரி மறுவச்சாளுங்களாம் அந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சீனானுடைய நாணயம் 2023க்கு அப்புறம் பெருசாக இறங்கியிருக்கு, கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஒரு 19 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணுறாங்க அவங்க, கண்டிப்பாக இறங்கியிருக்கு. பட் இந்த லோவெல்லாம் பெருசாக இருக்கா, நம்ம இந்தியானுடைய ரூபாய் மதிப்பு கூட 87 இருந்தது, பார்த்தா இன்றைக்கி 85 பக்கம் வந்துருச்சு, 85.43 67 சம்திங் இருக்குது, 2 ரூபாய் இறங்கியிருக்கு. அதனால் நம்ம இதை வச்சு நம்ம டக்குன்னு சொல்ல முடியாது. பட் ரீபவுன்ஸ் ஆகியிருக்காங்க. சீனானுடைய வர்த்தகம் வந்து இவ்வளோ நேற்று இருந்த அடிகளை இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி ரீபவுன்ஸ் ஆகியிருக்காங்க. எல்லா ஷேரும் இந்தியா கூட நேற்று வாங்கின அடி இன்றைக்கி கிடையாது. ஓரளவுக்கு அடி வாங்கியிருக்காங்க, பட் ஓரளவுக்கு இல்லை. மற்ற நாடுகளும் கொஞ்சம் லைட்டாக ரீபவுன்ஸ் ஆயிருக்காங்க, ஆனால் ஃபுல்லெல்லாம் கிடையாது. அடி வாங்கினது அடி வாங்கினது தான், இன்றைக்கும் அடி தான் இருக்குது. பட் நேற்றை விட கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல. வழக்கம் போல் நான் நேத்து சொன்ன மாதிரி தான் தங்கத்தினுடைய விலை வந்து குறைந்திருக்கிறது. நிறைய பேர் இந்த கேள்விகளை கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தானே டேரிஃப் விதிச்சாங்க, இதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அடி வாங்கும் போதெல்லாம் தங்கத்தோட விலை ஏறிச்சு. ஆனால் இப்போ மட்டும் ஏன் குறையுது அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான். இதற்கு முன்பு அவர் என்னதான் அப்படி இப்படின்னு மிரட்டினா கூட டாலரோட மதிப்பு வந்து ஏறுச்சு. இப்போ வந்து டாலரோட மதிப்பு வந்து குறையுது. டாலரோட மதிப்பு குறைஞ்சிது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய தாக்கம் வந்து தங்கத்தின் மீது இருக்கும், குறையதான் செய்யும். ஏன்னா அவங்கெல்லாம் உட்காந்த இடத்துல சம்பாதிக்கிறவங்க. யார்? அமெரிக்கர்கள், இந்த இன்வெஸ்டர்ஸ்லாம். அங்கே அமெரிக்கா குறைந்த வட்டி கொடுக்கும், ரொம்ப ரொம்ப குறைந்து கொடுக்கும். அங்கே லோன் கிடைக்கலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக்கும் அங்கே ஜப்பான் போன்ற நாடுகளுக்கெல்லாம். அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா 1% வட்டி, 2% வட்டி, 3% வட்டி, 1%னா ஜஸ்ட் ரொம்ப சீப்பாக இருக்கும் லோன்லாம். அதை வாங்கி என்ன பண்ணாங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஏன்னா அமெரிக்கா கொட்டி கிடக்கும் பணத்தை வாங்கி இங்கே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, லாபம் அடைவாங்க. இப்போ அந்த டாலரினுடைய மதிப்பே குறையும் போது ஐயோ நம்ம இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணால் மாட்டிக்கும்னு சொல்லிட்டு வெளியெடுப்பாங்க. அதுதான் காரணம். இதே டாலரோட மதிப்பு மறுபடியும் உயர்ந்தது அப்படின்னா மறுபடியும் தங்கத்தோட விலை உயரும். அது எப்போ உயரும்னு தான் தெரியல. அது வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறையதாங்க செய்யும். அப்போ சீனா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டாங்க. எல்லாமே make America great again, great அகைன்னா இது என்னங்க, இதுக்கப்புறம் எந்த மாதிரி நிலையை தான் உருவாக்க போறீங்க, நீங்களே உங்களால் முடியுமான்ற ஒரு கேள்விலாம் கேட்டிருந்தாங்க. தென்கொரியா வந்து ஒரு 3-4 நாட்கள் முன்பு நம்ம பதிலுக்கு நான் 25% வரி விதிக்க போகலாம் ரொம்ப பேசினாங்க. பட் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், குறிப்பாக energy, liquid gas and oil வந்து அதிகமாக வாங்கலான்ற முடிவில் இருக்கும், அதனால் எதுக்கு வம்பு, அமைதியாக போகலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு நாடு அவுட்டு. நேற்று வந்து ஒவ்வொரு நாடாக அப்படி இறங்கி வந்துட்டு இருக்காங்க. ஒன்று தென்கொரியா, அடுத்து வந்து வியட்நாம் வந்து நாங்கள் 0% டேரிஃப் கொண்டு வந்துட்டாங்க. அது இப்போ முடியாதுன்ட்டாங்க. யார்? அமெரிக்கா தரப்பில். அதெல்லாம் ரொம்ப நாட்கள் கடந்து விட்டது, அது இப்போ எங்களுக்கு முடியாது, இன்னும் எங்களுக்கு நிறையா கோரிக்கைகள் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன்றாங்க. ஆனால் வியட்நாமினுடைய ஷேர் மார்க்கெட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மற்ற இன்னும் ஒரு சில நாடுகளோட ஷேர் மார்க்கெட்டுமே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க பேசுனதுலேயே ஐரோப்பாவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, வியட்நாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, தென்கொரியாவும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்றாங்க. அங்கேயே போய் கேட்ட இவங்க இஸ்ரேலையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஜப்பானை மட்டும் நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம், உடனடியாக நாங்கள் பேச்சுவார்த்தை துவங்க போகிறோம் அப்படின்னு அமெரிக்காவுடைய ட்ரெஸரி உடனே அனௌன்ஸ் பண்ணுறாரு. இந்த வார்த்தைக்கான அர்த்தங்கள் நான் நேற்று சொல்லியிருந்தேன், எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஜப்பான் தான் அமெரிக்கானுடைய அதிகமான அளவுக்கு அந்த பத்திரங்களை வந்து கடன் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. ஜப்பான் நினைச்சாங்கன்னா எப்போனாலும் அமெரிக்காவை த்ரெட்டன் பண்ணலாம், ஈஸியாக அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, இன்னும் அவங்க கையில் எடுக்காமல் இருக்காங்கன்னாங்களா, அதுக்கான அர்த்தங்கள் புரிந்து விட்டது. மற்ற எல்லா நாடுகளுமே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நான் நில் பர்சன்டேஜ் கொண்டு வரேன், டேரிஃப் விதிக்கிறேன், உங்ககிட்ட இருந்து நிறையா வாங்குறேன் அப்படின்னா கூட அமெரிக்கா ஓடோடி வரல, ஹோல்டு பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுங்கன்றாங்க. ஆனால் ஜப்பானை மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, உடனடியாக நாங்கள் பேச்சுவார்த்தை தொடங்க போகிறோம், ஜப்பானுக்கிட்ட அடுத்தடுத்த பாசிபிலிட்டிஸ் என்னெல்லாம் இருக்கோ உடனடியாக நாங்கள் வித்தின் 2 வீக்ஸில் அனைத்தையுமே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுறோன்றாங்க. அப்போ அந்த டிஃப்ரென்ஷியேட் புரியுது இல்லை? அதுதான் நான் நேற்று சொன்னேன். நான் இவங்க அப்போல்லாம் இருக்க மாட்டாங்க, ஜப்பான்கிட்ட மட்டும் ஓடி வந்து அவங்க விழுந்து தான் ஆகணும், கடன் பத்திரங்கள் ஃபுல்லாக அவங்க கிட்ட இருக்குது. அடுத்து யூகே, இந்த இரண்டு நாடுகளும் அமெரிக்காவோட என்னதான் ஏற்றாலும், அதனால தான் யூகே அவங்க ஆரம்பத்தில் 10% தான் வரி வச்சிருக்காங்க அமெரிக்கா. அந்த 10%மே யூகேவை கூட சமாளிச்சிருவாங்க. பட் ஐரோப்பா கிட்டலாம் ஹோல்டு கிடையாது. அதனால ஐரோப்பா அவங்க மிரட்ட தான் செய்வாங்க, வேறு வழி இல்லை அவங்க. அடுத்து நம்ம மற்ற விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா, சிங்கப்பூரில் நாளைக்கு எலெக்ஷனுங்க. 60 ஆண்டு காலமாக பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி தான் அங்கே இருக்காங்க. தொடர்ந்து பாஸ்ட் 60 இயர்ஸ் அவங்க தான் பவரில் இருக்காங்க. ஸோ மறுபடியும் இப்போ கருத்து கணிப்பில் ஒரு 40%க்கு மேலே அவங்க தான் லீஸ்டில் இருக்காங்க. அதாவது பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி தான் லீஸ்டில் இருக்காங்க. மேபி நாளைக்கு ஓட்டெடுப்பு நடத்தினா தான் தெரியும். ஸோ சிங்கப்பூரோட தேர்தல். நியூசிலாந்து வந்து ஆல்ரெடி ரெசிஷனில் இருக்காங்க. அந்த ரெசிஷன்லாம் தாண்டி இந்த தடைகள், டேரிஃபோட தடைகள் வந்து நம்மளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் நம்ம ரெக்கவரி ஆகிறது கொஞ்சம் ரிஸ்க் தான் இருக்காங்க. ஸோ வீடியோவோட கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னா, மியான்மரில் பூகம்பம் ஏற்பட்டது இல்லையா, அதில் இதுவரை 3600 பேர் இறந்து போயிருக்காங்களாம். ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த குழுக்கள்லாம் இருக்குல்ல, நீங்கள் எங்கள் இராணுவத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் உள்ளே போயிட்டு நீங்கள் ரெஸ்கியூ பண்ணாதீங்க அப்படின்னு தடை விதிச்சிட்டாங்க. போதும், உங்களோட சேவை எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம், அதையுமே நீங்கள் சேவை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கிட்ட இராணுவத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்குங்கன்னு சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் இருக்கிற சூழ்நிலையில். நேற்று பர்கினோ ஃபேஷியோ, மாலி இவங்கெல்லாம் அல்ஜீரியா மீது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தை பின்வாங்கினாங்கல்ல. இன்னைக்கு அல்ஜீரியா என்ன பண்ணிட்டாங்க, மாலியினுடைய விமானங்கள் பறக்க தடை விதிச்சிட்டாங்க. ஏற்கனவே அல்ஜீரியாவில் இருக்கக்கூடிய மாலினுடைய விமானங்களை எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க, கிளம்புங்க, இதுக்கப்புறம் அதே மீறி நீ வந்தீங்க அப்படின்னா முடிச்சிடுவோம், சுட்டு தள்ளிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அல்ஜீரியா, மாலி, பர்கினோ ஃபேஷியோக்கெல்லாம் பெரிய அளவுக்கான யுத்தம் ஆப்பிரிக்காலாம் சொல்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.